ஹரே கிருஷ்ணா. கற்க கசடற யூடியூப் சேனல் வாயிலாக விருந்தாவன யாத்திரை. ஓம் அக்ஞான திமிரந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சச்சுரம் மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நமோ ஓம் விஷ்ணுபதாய கௌர பிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி பிரமோதாய பூரி கோஸ்வாமி இதி நாமினி திவ்யஞான பிரதாய ச பிரபவே சன்ம சன்மானி ஞான வைராக்கிய தேகாய சாஸ்திர சித்தாந்த சம்விதே பதிதானாம் சமுத்தாரே யதிவேச தாரவை பிரச்சாராச்சாரகால்சேச்ச சருகாய சர்வதா யதா உத்வசிய குமார பாகவத அர்ச்சானி ரதி வைஷ்ணவானாம் சர்வகிருத சத்சதா பரமததா. ஹரே கிருஷ்ணா. இன்று நம்ம பேச இருக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், கௌடிய வைஷ்ணவர்களில் சைத்தன்ய மகாபிரபுனுடைய வழி வந்த ஆச்சாரியர்களை பற்றி தான் நம்ம ஒவ்வொருத்தராக பற்றி விளக்கம் கொடுத்துட்டு வர்றோம். அவங்க விருந்தாவனத்துக்கு வந்ததும் அவர்கள் விருந்தாவனத்தில் அவர்கள் ஆற்றிய தொண்டு இவற்றைத்தான் நம்ம விளக்கமாக சொல்லி வருகிறோம். இதுக்கு முன்னாடி வில்வமங்கல டாக்கூர், அப்புறம் கோபாலகுரு, இப்பொழுது வந்து நம்ம ஸ்ரீபாத ரூப கோஸ்வாமி அவர்களை பற்றி அவரால் இங்கே என்ன தொண்டு ஆட்டியிருக்கிறார் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பேச போகிறோம். அதாவது விருந்தாவனம் என்பது வந்து மொத்தம் வந்து சோராசி கோஸ் அப்படின்னு சொல்ல, சோராசி கோஸ் அப்படிங்கிறது வந்து 84 லட்சம் யோசனை கொண்டது இந்த விரஜமண்டல பரிக்கிரமா. இதை வந்து மகாபிரபுடைய காலத்தில் வந்து மறைவு ஸ்தலமாக இருந்தது. மகாபிரபு அவதாரம் பண்ணதுக்கப்புறம் அவர் வந்து தன்னுடைய முக்கிய சீடர்களாக இருக்கக்கூடிய கோசாமிகள், ரூப கோஸ்வாமி, சனாதன கோசாமி, ஜீவ கோசாமி, ரகுநாதப்பட்ட கோசாமி, ரகுநாத கோசாமி, கோபாலப்பட்ட கோசாமி, இந்த கோசாமிகள்லாம் அனுப்பி விருந்தாவனத்தை வந்து அவங்கள விருந்தாவனத்தை வெளிப்படுத்துமாறு அவங்களுக்கு உத்தரவிட்டிருந்தார். அந்த அடிப்படையில் வந்து விருந்தாவனங்கிறது வந்து நம்ம ஒரு வனம் மட்டும் கிடையாது. விருந்தாவனம் அதாவது மொத்தமாக விரஜ மண்டலம் அப்படின்னு சொன்னால் 12 வனங்கள் கொண்டது. அதாவது பத்திரவனம், வில்வவனம், அப்புறம் வந்து லோகவனம், விருந்தாவனம், மகாவனம், மதுவனம், அப்புறம் வந்து தாளவனம், குமுதவனம், அப்புறம் பகுலாவனம், காமியவனம், கதிரவனம், அப்புறம் கோகிலவனம். இப்படி வந்து 12 வனங்கள் கொண்டது தான் வந்து விரஜமண்டல பரிக்கிரமா. இது வந்து கோசாமிகள் தான் வந்து இந்த இடங்களையெல்லாம் வந்து மறுசீரமைப்பு பண்ணி மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்படியாக மக்கள் என்று வழிபடக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய புரட்சியை பண்ணி எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி அந்தந்த லீலைகளை வந்து அவங்க நிலைநாட்டி இன்று நம் தரிசனம் பண்ணுற அளவுக்கு பண்ணிட்டு போயிருக்காங்க. ஸோ அதை நிறையா விஷயங்கள் நம்ம பேசணும். என்றாலும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இப்போ விருந்தாவனத்தில் நடந்த விஷயங்களை பற்றி பேசி வருகிறோம். அந்த அடிப்படையில் வந்து ஸ்ரீபாத ரூப கோஸ்வாமி அவர்கள் விருந்தாவன வருகையும் அவருடைய செய்யப்பட்ட அவரால் செய்யப்பட்ட அந்த கோயில், அதாவது ஸ்ரீ ராதா கோவிந்தஜி மந்திர் பற்றியான ஒரு இது லீலைகளை பற்றி இன்று பேசலாம். அதாவது ராதா கோவிந்தஜி எப்படி, அதாவது ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஸ்ரீ ரூப கோஸ்வாமிக்கு விரஜபக்தி சித்தாந்த சிக்ஷா தீட்சை அளித்து விரஜத்திற்கு சென்று மறைத்து விடப்பட்ட தீர்த்தங்களை லீலா வினோதங்களையும் வெளிப்படுத்துமாறு கட்டளையிட்டார். சைத்தன்ய தேவரின் ஆணையை பெற்ற ஸ்ரீ ரூபர் விருந்தாவனம் வந்தார். அந்த சமயம் விருந்தாவன நகரில் முள்ளு காடுகளும் துளசி காடுகளுமாக மண்டியதாக இருந்தது. அவர் கேசி தீர்த்தம் என்ற ஒரு தீர்த்தத்து பக்கத்தில் தான் தங்கியிருந்தார். அங்கே வந்துட்டு ஸ்ரீ ராதாகிருஷ்ணர் லலிதா லாவண்ய லீலைகளை எப்பொழுதும் பயின்று வந்தார். நீலாச்சலத்தில் இருந்து வந்த பிறகு ஸ்ரீ ரூபர் மனம் எப்பொழுதும் கௌரங்க மகாபிரபுடைய பிரிவாற்றை மேலே அவர் அதை நினைத்து கொண்டு அவர் பரிதவித்து கொண்டிருந்தார். பகவான் கௌரங்க மகாபிரபுடைய பிரிவை அவரால் தாங்க முடியலை. அதனால் வந்து அவர் பிரிவாற்றுமையில் இருந்துக்கிட்டு இருக்கார். அந்த சமயம்தான் வந்து பகவானுடைய லீலைகளையெல்லாம் அவர் வந்து நூல்களாக வடித்து கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு இரவு கனவுல வந்து ஒரு கோபால பாலகன் கனவுல தெர்றாரு. அவர் கிட்டத்தட்ட கிருஷ்ணர் மாதிரி இருக்கார். அப்போ அவர் வந்து அந்த கனவுல வந்து ரூப கோஸ்வாமிக்கு இந்த மாதிரி கோமா குண்டுன்னு சொல்லி ஒரு குண்டு இருக்குது, கோமா குண்டு. அந்த கோமா குண்டு மடுவில் வந்து நான் வந்து உள்ள பூமியில் புதையுண்டிருக்கேன். அதை வந்து என்னை தோண்டி எடுத்து எனக்கு ஒரு ஆலயம் நிர்ணயம் பண்ண ஆலயத்தை உருவாக்கு அப்படின்னு சொல்லி அவர் கனவுல அதை சொல்கிறாரு. அப்புறம் உடனே அந்த கனவு கலைஞ்சு விடிஞ்சு பார்த்தா எந்த பாலகனை வந்து அவர் கனவுல பார்த்தாரோ ரூப கோஸ்வாமி, அதே பையன் வந்து முன்னாடி நிற்கிறான். நின்று, பாபா இங்கே வாங்க, இங்கே பக்கத்தில் இருக்கிற ஒரு இடத்துல தான் ஒரு பசுமாடு வந்து தினசரி வந்து பால் கறந்துட்டு போகுது, அது என்னன்னு வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்கிறான். உடனே அந்த கனவுல பார்த்த பையன் மாதிரியே ரூப கோஸ்வாமிக்கு இது தெரியுது. இருந்தாலும் அவரால் ஒரு முடிவுக்கு வர முடியலை. அவர் பின்னாடி போய் பார்த்தா அந்த பசுமாடு அங்கே பாலை கறந்துட்டு போகுது. உடனே அந்த இடத்த வந்து அங்கே இருக்கக்கூடிய விரஜவாசிகள்லாம் திரட்டுறாரு. திரட்டி அவங்கள கொண்டு வந்து அந்த மடுவை தோண்டி ரொம்ப கவனமாக தோண்டி பார்த்தா உள்ளே இருக்கக்கூடிய ராதா கோவிந்த, அதாவது கோவிந்தஜி விக்கிரகம் உள்ளே இருக்குது. அந்த கோவிந்தஜி ரொம்ப அழகான விக்கிரகம். இந்த கோவிந்தஜி வந்து யாரால் முன்னாடி பூஜிக்கப்பட்டதுன்னா கிருஷ்ணர் பகவானுடைய பேரனுடைய மகன் விரஜபநாபன் அவர்களால் பூஜிக்கப்பட்ட இந்த விக்கிரகம் ரொம்ப அழகான விக்கிரகம். அதை தோண்டி அந்த அங்கே இருக்க விரஜவாசிகளை பால் குடங்களாலையும் தயிரையும் கொண்டு வந்து எவ்வளோ குடங்களை கொண்டு அபிஷேகம் பண்ணுறாங்க. பண்ணி அவருக்கு ஒரு சின்ன ஆலயம் எழுப்புறாங்க. இது எப்போ நடந்ததுன்னா 1500 90 அந்த காலகட்டத்தில் அந்த விக்கிரகத்தை வந்து ஸ்ரீ பாத ரூப கோஸ்வாமி அவர்கள் வந்து கண்டெடுத்து அந்த இடத்துல தான் வந்து, அதாவது ரூப கோஸ்வாமி எந்த இடத்துல அந்த ராதா அந்த கோவிந்தஜி எடுக்கிறாரோ அதே இடத்துல தான் மகாபிரபு வந்து அந்த இடத்த தான் சொல்லி அனுப்பியிருப்பார். நீ அந்த இடத்துக்கு போ, அங்கே போய் நீ கோயில் கட்டு அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்கார். அதே இடத்துல வந்து இந்த கோவிந்தஜி விக்கிரகம் அவருக்கு கிடைக்குது. அது கிடைச்ச மகிழ்ச்சியில் உடனே ரூப கோஸ்வாமி ஸ்ரீ மகாபிரபுக்கு தகவல் தெரிவிக்கிறாரு. இந்த மாதிரி கோவிந்தஜி நமக்கு கிடச்சிட்டாரு, நீங்கள் சொன்ன அதே இடத்துல கோவிந்தஜி கிடச்சிட்டாரு, அதனால் நீங்கள் வந்து சீக்கிரமாக இதுக்கு ஏதாவது கோயில் கோயில் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி செய்தி அனுப்புகிறாரு அந்த நிகழ்ச்சியை. அது மகாபிரபுக்கு போய் தெரிஞ்ச உடனே மகாபிரபு அங்கேருந்து ஒரு பக்தர் காசீஸ்வரர் என்ற ஒரு பக்தரை வந்து அனுப்புகிறாரு. ஆனால் அந்த காசீஸ்வரர் வந்து மகாபிரபுவை விட்டு பிரியறதுக்கு மனம் இல்லாமல் தடுமாறுறாரு. உடனே மகாபிரபு பார்க்குறாரு, சரி நீ அப்படி போக மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஜெகநாத்புரியில் ஒரு விக்கிரகம் இருக்குது. அந்த விக்கிரகத்துக்குள்ளே தன்னை வந்து உள்ளே அனுப்பி, இந்த விக்கிரகத்துக்குள்ளே நான் இருக்கேன், நீ இந்த விக்கிரகத்தை கொண்டுட்டு போய் அங்கே போய் நீ சேவை செய்யலாம் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. அந்த கௌரங்க கோவிந்தா என்று சொல்லக்கூடிய அந்த விக்கிரகத்தை கொண்டுக்கிட்டு அந்த காசீஸ்வரர் விருந்தாவனம் வர்றாரு. வந்து ரூப கோஸ்வாமியை சந்தித்து அவரிடம் வந்து அந்த விக்கிரகத்தை ஒப்படைச்சு அந்த விக்கிரகத்தையும் சேர்த்து அங்கே பிரதிஷ்டை பண்ணுறாங்க. ஸோ இப்படியாக வந்து அந்த ராதா கோவிந்த ஆலயம் வந்து 1594 வந்து தான் அந்த கோயில் வந்து சிறு கோயிலை அமைக்கிறாங்க. சின்ன கோயிலை அமைச்சோன்னே அப்போ இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சம்பவம் என்ன நடந்திருக்குன்னா, விருந்தாவனத்தில் இருந்த ஸ்ரீ பிரகத்துபானு பண்டிதர் அவருங்கிறவர் வந்து ஒருத்தர் ராதாவுடைய விக்கிரகத்தை வந்து ஒரிசாவில் இருக்கக்கூடிய ராதா நகரில் கொண்டு போய் அவர் வந்து பிரதிஷ்டை பண்ணி வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கார். அந்த விக்கிரகத்தை வந்து பிரதாபருத்திரன், அதாவது மகாபுருவுடைய சமகாலத்தில் இருந்த ஒரு ராஜா பூரியில் அவர் பிரதாபருத்திரன், அவர் வந்து அந்த விக்கிரகத்தை எடுத்து பூரி கோயிலில் வந்து லட்சுமி அம்சமாக வந்து அங்கே பிரதிஷ்டை பண்ணிடுறாரு. அது அந்த விக்கிரகம் அந்த சீல்கட்டுன்னு சொன்னால் சக்கரை வேட்டுன்ற என்னும் இடத்துல வந்து லட்சுமியாக அவர் நினச்சி அவர் வந்து அந்த விக்கிரகத்தை ஆராதனை பண்ணி வர்றாங்க. அப்போ இந்த விருந்தாவனத்தில் இந்த ராதா கோவிந்தர் வந்து எடுத்த பின்னாடி உடனே அந்த லட்சுமியாக அங்கே வழிபட்டு வந்த அந்த தேவி வந்து அந்த பிரதாபருத்தனுடைய மகனான புருஷோத்தமர் கனவுல தோன்றி, நான் வந்து லட்சுமி கிடையாது, நான் வந்து கோவிந்தரோடு இருக்கக்கூடிய ராதை, அதனால் வந்து என்னை வந்து நீங்கள் இங்கேருந்து கொண்டு என்னுடைய பிராணநாதன் வந்து வெளியே வந்துட்டார், அவர்கிட்ட கொண்டு என்னை விருந்தாவனில் கொண்டு சேர்த்துருங்க அப்படின்னு சேர்க்க சொல்லி அவருடைய கனவுல கட்டளையிடுறாங்க ராதாராணி. உடனே அந்த பிரதாபுத்திர மகன் புருஷோத்தமர் வந்து அந்த ராதாராணியுடைய விக்கிரகத்தை கொண்டு ராதா கோவிந்தருக்கு கொண்டு வந்து சேர்த்தாப்புல ராதா கோவிந்தஜிங்கிற அந்த விக்கிரகத்தை பிரதிஷ்டை பண்ணாங்க. பிரதிஷ்டை பண்ணி அந்த கோயில் ரொம்ப சிறப்பாக, அது யார் அந்த கோயிலை கட்டினாங்க அப்படின்னா ஸ்ரீ ரகுநாத பட்டருடைய சிஷ்யர் ஜெயப்பூர் மானசிங் அவர் தான் வந்து சிகப்பு கற்களால் ஆன கல்லை கொண்டு மிகப்பெரிய ஒரு ஆலயத்தை எழுப்பினார். 8 மாடி கட்டிடம், அதாவது வானத்தையே தொடும் அளவுக்கு அந்த கட்டிடம் அமைஞ்சிருந்தது. அந்த கட்டிடக்கலை இப்போவும் நீங்கள் அந்த ராதா கோவிந்தோடைய ஆலயத்தை நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அந்த கொடை வடிவத்தில் அவ்வளவு கலநயம் கண்ட சிற்பங்கள்லாம் வடித்து ரொம்ப அருமையாக பண்ணியிருப்பாங்க. அப்போ சபா மண்டபங்களும் கற்ப கிரகமெல்லாம் அமைச்சு ரொம்ப அருமையான கோயிலை கட்டியிருக்காங்க. 8 மாடி கட்டிடம் கட்டி வச்சுருந்துருக்காங்க. இந்த கட்டிடத்தினுடைய நிகராக எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு கோயில் இல்லை. இன்றைக்கி தாஜ்மஹால் அது இதெல்லாம் பெருசாக பேசுகிறாங்க. ஆனால் இந்த கட்டிடத்தை அன்றைக்கி இருந்தபோது பார்த்தா இந்த கட்டிடத்துக்கு நிகராக எதுவுமே இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. அவ்வளோ பெரிய கட்டிடத்தை கட்டியிருந்தாங்க. அப்போ இஸ்லாமியர்கள் அந்த படையெடுப்பு காலத்தில் அவுரங்கசீப் என்ற சண்டாளன் வந்து அந்த கோயிலை இடித்து தள்ளி இன்றைக்கி ஒரு அடுக்கு மாளிகை தான் இருக்குது. 8 அடுக்காக இருந்தது, இன்றைக்கி ஒரு அடுக்கு தான் இருக்குது. இன்றைக்கும் பார்த்தா தெரியும் அந்த கோயிலினுடைய பிரம்மாண்டம் எந்த அளவுக்கு, அந்த செவர்கள்லாம் எப்படி அமைச்சு வச்சுருக்காங்க, எவ்வளவு கலை நயத்தோடு அதை ஏற்படுத்தியிருக்காங்கன்னு நம்ம பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு அந்த கோயிலை கட்டியிருக்காங்க. இப்போ அந்த கோயிலில் வந்து 1647 தான் அந்த கோயில் வந்து இடித்து தள்ளிடுறான். அவுரங்கசீப் வந்து படையெடுத்து அதை நாசம் பண்ணிடுறான். அதுக்கு பிற்பாடு ரொம்ப காலம் சென்று 1877 வந்து நந்தகுமார் வாசுன்னு சொல்லக்கூடியவர் கல்கத்தாவிலேருந்து வந்து அவர் வந்து அந்த ராதா கோவிந்த கோயிலுக்கு பின்னாடி ஒரு புதுசாக ஒரு கோயில் கட்டியிருக்காரு. இப்போ போகிறவங்கெல்லாம் அந்த பின்னாடி இருக்கக்கூடிய ராதா கோவிந்தை தான் வழிபட்டுட்டு வர்றோம். ஸோ முன்னாடி இருந்த ராதா கோவிந்தனுடைய பின்னாடி பக்கத்தில் தான் பகவான் கிருஷ்ணர் ஆய சிறுவர்களுக்காக தன் புல்லாங்குழலை கொண்டு ஒரு கிணறு தோண்டினார். அது வம்சி கூபம் என்று சொல்வார்கள். அந்த கூபமும் அங்கே இருக்கிறது. பக்கத்தில் விருந்தாதேவி தென்மேற்கு பக்கம், அதாவது அந்த தென்மேற்கு சைடாக வந்து விருந்தாதேவியினுடைய கோயிலும் இருக்கிறது. ஸோ இப்படியாக அந்த பழைய கோயில் இருக்குது. ஆனால் அந்த பழைய கோயிலில் இருந்த அந்த ராதா கோவிந்தருடைய விக்கிரகம் இப்போ எங்கே இருக்குன்னா ஜெயப்பூர், அதாவது மானசிங், அதாவது ஜெயப்பூர் ராஜா மானசிங் காலத்திலேயே வந்து இந்த படையெடுப்புகள்லாம் நடக்கும்போது அந்த விக்கிரகத்தை வந்து ஜெயப்பூர் கொண்டு போய் அங்கே வழிபாட்டுக்கு வச்சு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இன்று வழிபட்டு வருகிறார்கள். ஆக அந்த ஒரிஜினல் ராதா கோவிந்த் வந்து இப்போ ஜெயப்பூரில் இருக்காங்க. ஸோ இப்படியாக இந்த ராதா கோவிந்தனுடைய ஆலயம் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. காலப்போக்கில் முஸ்லீம்களுடைய அவுரங்கசீப்பினுடைய படையெடுப்பு காலத்தில் அது பிரச்சனையாகி அந்த ராதா கோவிந்த் வந்து ஜெயப்பூருக்கு அனுப்பப்பட்டு புதுசாக ராதா கோவிந்த ஆலயம் பின்னாடி ஒன்று கட்டப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரியான லீலைகள் எல்லாம் நாம் பகவானுடைய பக்தர்கள் வந்து கடுமையான பக்தி தொண்டாற்றி அந்த பக்தி தொண்டின் மூலமாக இன்றைக்கி நமக்கு காண கிடைக்கிறது என்பது நாம் மறந்துவிடக்கூடாது. ஆகவே இது போன்ற ரொம்ப ரகசியமான விருந்தாவன லீலைகளை தொடர்ச்சியாக நாம் கூறுவோம். ஆக தொடர்ச்சியாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை பாருங்கள். அப்போ இன்னும் நாம் போடக்கூடிய நிறையா யூடியூப் வாயிலாக நம்ம நிறைய விஷயங்கள் போடுவோம். அது உங்களுக்கு தொடர்ச்சியாக வரும் என்பதை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஹரே கிருஷ்ணா.